ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம ஜானகி சிவலிங்கத்துக்கு முன்னாடி உட்காந்து உண்மை தெரியாமல் இங்கேருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் கற்பூரெல்லாம் ஏந்திட்டு உட்காந்துருக்காங்க. அப்போது அறிகுறி காட்டுற மாதிரி ஒரு இலை வந்து ஜானகி கையில் விழுகுது. அப்போ அந்த இலையை பார்த்ததுமே ஜானகி வந்து என்னது இது, இந்த இலை கண்டிப்பாக சிவபெருமானோட அருளோட தான் என்னோட கைக்கு வந்திருக்கு, இந்த பிரச்சனைக்கு காரணமானவங்க யார் என்னங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து ரொம்பவே அழுது புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு சித்தர் வருவாரு. அப்போ ஜானகி கிட்ட கேட்பாங்க, என்னம்மா உன்னோட பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ஜானகி சொல்வாங்க, என்னோட புருஷன் சிவலிங்க பெருமாள் கோயில் கட்டுறதுக்காக அவரோட சொந்த இடத்த கொடுத்தாரு. ஆனா அந்த இடத்த ஏமாத்தி யாரோ வாங்கிட்டாங்க. இதெல்லாம் நடந்ததுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த பத்திரம் எங்க வீட்டுக்குள்ளதான் இருந்துச்சு. வீட்டுக்குள்ள இருக்கிற பத்திரம் எப்படி வெளியில போகும், எனக்கு ஒண்ணுமே புரியல சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு அந்த சாமியார் சொல்லுவாங்க, உன்னோட கேள்விக்கு பதில் நான் சொல்றேன். உன் வீட்லயே தான் அந்த ஆள் இருக்காங்க, அது யாரு நீ தெரிஞ்சுக்கணுமா? சிவபெருமாளுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க யாரு, அவங்களோட பேர் கொண்ட ஒரு நபர் தான் உன் வீட்டில இருந்து பத்திரத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சித்தர் வந்து சொல்லிடுறாரு. இதை கேட்டதுமே நம்ம ஜானகிக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ சிவன் பக்கத்துல இருக்கிறது பார்வதி தானே, பார்வதி பேர் கொண்ட நபர் எங்க வீட்டுல இருக்காங்கன்னா அப்போ நம்ம பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து பயங்கரமா அதிர்ச்சி அடையிறாங்க. எனக்கு அப்பவே சந்தேகம் இருந்துச்சு, கண்டிப்பா வீட்டுல இருக்கிற ஆளுங்களை தவிர வேற யாராலையும் இது இப்படிலாம் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் செம்ம கோபத்தோட அங்க இருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ரகுராம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் எப்படியாவது சிவராமனை ஜெயில இருந்து வெளியில கூட்டிட்டு வரதா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு போறாங்க. அந்த இடத்துல பார்வதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம பண்ண தப்புனாலே இப்ப என்னோட புருஷனையே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்களே, இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஒரு பக்கம் குழப்பத்துல இருக்காங்க. என்ன நடந்தா என்ன, நம்மளுக்கு தேவையான பணத்தை வசுந்தரா கிட்ட போய் நம்ம வாங்கிட்டு வந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வசுந்தராவை தேடி போறாங்க. அந்த இடத்துல தான் நம்ம ஜானகி வந்துட்டு இருக்காங்க. அப்போ வீட்டுக்கு வந்தோடனே பார்வதியை பாக்குறாங்க. பார்வதியோட நடவடிக்கை சுத்தமா சரியில்லை, நம்ம இவளை பின்தொடர்ந்தாதான் இவ யார்கிட்ட பத்திரத்தை கொடுத்தா அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியும் பார்வதியை பின்தொடர்ந்து போறாங்க. அப்போ பார்வதி வந்து யார்கிட்டயோ போன்ல பேசுறாங்க. அப்போ மாயா கிட்ட சொல்றாங்க, மாயா எனக்கு குழப்பத்துக்கான பதில் கிடைச்சிருச்சு, நம்ம வீட்டுல இருக்கிற பத்திரத்தை வேற யாரும் கொண்டு போய் வசுந்தரா கிட்ட கொடுக்கல, இந்த பார்வதி தான் எல்லா வேலையுமே பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதை கேட்ட மாயா சொல்றாங்க, ஆமா பெரியம்மா, எனக்கு ஆரம்பத்துல இருந்தே அவங்க மேலதான் எனக்கு சந்தேகமா இருந்துச்சு, குடும்ப கொத்து சாவி அவங்க கிட்ட தான் இருக்கு, அவங்களால மட்டும்தான் அந்த பத்திரத்தை எடுத்து யார்கிட்டயாவது கொடுத்துருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி சொல்றாங்க, அவ யார்கிட்ட பேசுறா நம்ம பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி யார்கிட்ட பேசுறாங்களோ அங்கே போயிட்டு ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வசுந்தரா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. மேடம் எனக்கு சேர வேண்டியதை கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல அதுக்கு வசுந்தரா சொல்றாங்க, சரி என்னோட ஆஃபீஸ்க்கு வா அப்படின்னு சொல்லிட்டு வசுந்தரா வந்து பார்வதியை ஆஃபீஸ்க்கு கூப்பிடுறாங்க. அப்போ ஜானகி வந்து பார்வதியை பின்தொடர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. வசுந்தரா ஆஃபீஸ்க்குள்ள போயிடுறாங்க நம்ம பார்வதி. அப்போ வசுந்தரா வந்து பார்வதியை பார்த்து சொல்றாங்க, பார்வதி நீ பண்ண வேலைனால நம்ம கம்பெனிக்கு பல மடங்கு லாபம் கிடைச்சிருக்க, அதனால உனக்கு எதை நான் செய்யாம விட்டுருவேனா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு பார்வதி சொல்றாங்க, மேடம் எப்படியாவது பாக்கி பேலன்ஸ் ஐம்பத்தொம்பது லட்சத்தை எப்படியாவது என்கிட்ட கொடுத்துருங்க, வீட்டில் பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, நான் அடிக்கடி இங்கே வந்துட்டு போகிறதுக்கு யாராவது பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பாங்க அப்படின்ட்டு சொல்ல, அதுக்கு வசுந்தரா சொல்கிறாங்க, கண்டிப்பாக பார்வதி உனக்கு நான் எதுவும் செய்யாமல் விட்டுருவேன்னா அமௌண்ட்டு உன் கைக்கு வந்து சேரும், நீ தைரியமாக வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்வதி பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம ஜானகி ஓட்டு கேட்டுடுறாங்க. அப்போ பார்வதி வெளியில வந்தோன்னே பார்வதியை நம்ம ஜானகி வெளுத்து வாங்குறாங்க தான் சொல்லலாம். அடி பாவி, நீ தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியா, குடியை கெடுக்க வந்தவளே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை பலார்னு ஒரு அறை அறையிறாங்க. அதுல பார்வதிக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஜானகி சொல்றாங்க, எனக்கு அப்பவுமே உன் மேல சந்தேகம் இருந்துச்சு, கொத்து சாவி உன்னை தவிர வேற யாருக்கிட்டையுமே இந்த வீட்டுல இல்லை, அப்ப சாவி உன்கிட்ட இருக்குன்னா உன்னை தவிர வேற யாராலையும் இந்த பத்திரத்தை எடுத்துக்கொண்டு வந்து இவகிட்ட கொடுத்துருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜானகி வந்து பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு வசுந்தரா வந்து என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க. அப்போ ஜானகி கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க, உங்களோட குடும்ப பிரச்சனையெல்லாம் ஆஃபீஸ்க்கு வெளியில வச்சுக்கணும், இங்கெல்லாம் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கிட்ட சொல்ல, இதை கேட்டு ஜானகி வந்து பார்வதி கிட்ட சொல்றாங்க, இதுக்கெல்லாம் நான் உங்க ரெண்டு பேருக்கும் முடிவு கட்டாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அங்கிருந்து போறாங்க. அப்போ பார்வதி வந்து ஜானகி கிட்ட ரொம்பவே கெஞ்சுறாங்க, அக்கா ப்ளீஸ்க்கா இதை பத்தி மாமா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க சொல்லிட்டு கால்லெல்லாம் விழுகுறாங்க. அப்போ ஜானகி சொல்றாங்க, உன்ன மாதிரி ஒரு துரோகியை மன்னிக்கவே கூடாது, ஒன்னால நம்ம குடும்பம் எல்லாமே ஊர் முன்னாடி தலை குனிஞ்சு நிக்குது, அது கூட உனக்கு பெருசா தெரியலல, உனக்கு தேவையானது வந்து சேரணும் தானே இப்படி சுயநலமா நீ யோசிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி பார்வதியை செம்மையா திட்டிட்டு இருக்காங்க. பார்வதி ஜானகி காலை பிடிச்சிட்டு விடவே மாட்றாங்க. ஆனா பார்வதி முழிக்கிற மொழியை பார்த்தா கண்டிப்பா ஜானகியோட காலை வாரி விடுவாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா பார்வதியோட மொழியை பார்த்தாலே தெரியுது, அவங்க வந்து ஜானகியை இங்கேருந்து போக விட்டோம்னா கண்டிப்பாக நம்மளை பற்றி எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடுவாங்க, அதனால இதை இப்படியே ஏதாவது பண்ணிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க காலை பிடிச்சி வாரி விடுறதுக்கு பார்க்குறாங்க. இதில் நம்ம ஜானகி பார்வதினால பெரிய ஆபத்து இருக்குன்னு தான் தோணுது. ஏன்னா பார்வதி முழிக்கிற மொழியை பார்த்தாலே தெரியுது, எங்கே இந்த அக்கா நம்மளை பற்றி எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பயந்து ஜானகியை என்ன வேணாலும் செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜானகி மட்டும் வெளியில பார்வதியை பற்றி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக சிவராமன் வந்து பார்வதி கூட வாழவே மாட்டாங்க, பார்வதியை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. இந்த சைடு நம்ம ரகுராம தான் காட்டுறாங்க. ரகுராம் வந்து சிவராமனை வெளியில எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அதிகாரி சொல்றாங்க, இல்ல சார் எங்களால இவரை வெளியில விட முடியாது, இவர் தேவையில்லாம வசுந்தரா கிட்ட போயிட்டு வம்பு பண்ணியிருக்காரு, அவங்க எவ்வளவு பெரிய ஆளு, அவங்க சொன்னா மட்டும்தான் என்னால இவங்களை ரிலீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ரகுராம் சொல்றாங்க, வசுந்தரா பெரிய ஆளுன்னு நீங்களாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவ என்னைய மோசம் பண்ணி என்னோட சொத்தையே அபகரிச்சிட்டா, என்னோட தம்பி அதை தட்டி கேட்க போனனால தான் இப்போ என் தம்பியை ஜெயிலில் வச்சிருக்கீங்க, கண்டிப்பா அந்த வசுந்தராவே வந்து இவரை வெளியில விடுங்க அப்படின்னு நான் சொல்ல வைக்கல, என் பேர் ரகுராம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாரு.
இங்கே பார்த்தா வீட்டில் எல்லாருமே ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. ரகுராம் தனியாக வரதை பார்த்துட்டு பாட்டி கேட்குறாங்க, என்னப்பா ஆச்சு, போலீஸ் ஸ்டேஷனில் என்னதான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ரகுராம் சொல்கிறாங்க, அந்த வசுந்தரா இப்படி பண்ணுவா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஸ்ட்ராங்காக கேஸை போட்டு வச்சிருக்கா, அதனால தான் சிவராமனை வெளியில் விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு மாயா சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க பெரியப்பா, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இடம் கண்டிப்பாக கோயிலுக்கு தான் போய் சேரும், இதை யார் நினச்சாலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பத்மாக்கு ஒரே குழப்பமா இருக்கு, எப்படி வீட்டில் இருந்த பத்திரம் வெளியில போகும், ஒருவேளை இது பார்வதியோட வேலையா இருக்குமா, எனக்கு என்னமோ அவ மேலதான் சந்தேகமா இருக்கு, அவளை தவிர வேற யாருமே இந்த மாதிரி கேவலமான விஷயத்தெல்லாம் பண்ண மாட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி பத்மா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்வதி கிட்டே போய் நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை தேடுறாங்க. வீட்டில் பார்த்தா பார்வதி இல்லை, ஒரு பக்கம் ஜானகி இல்லை, என்ன ரெண்டு பேருமே சொன்ன மாதிரி வீட்டில் இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பத்மா வந்து வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கே போனாங்க இவங்க ரெண்டு பேரையும் அப்பல இருந்தே ஆளை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ ரகுராம் வந்து சொல்றாங்க, ஜானகி ஏதாவது வேலை விஷயமா வெளியில போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ மாயா சொல்றாங்க, பெரியம்மா இந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லிட்டு தான் அங்க சிவபெருமாள் முன்னாடி வேண்டுதலுக்காக போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரகுராம் வந்து சொல்றாங்க, கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த சிவபெருமாள் மேல ஆணையா சொல்றேன், கார்த்திகை தீப நாள் அன்னைக்கு கண்டிப்பா இந்த இடத்துல பூஜை பூமி நடக்கும், அதை யாராலையுமே தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கண்டிப்பா இந்த வீட்டுல இருக்கிற யாரோ தான் இந்த வேலையை பண்ணியிருக்கணும், இந்த பத்திரம் வீட்டுல இருந்து வெளியில போறதுக்கு வாய்ப்பே இல்லை, கண்டிப்பா யாராவது எடுத்துட்டு போய் தான் அந்த வசுந்தராட்ட கொடுத்துருக்கணும், அது யாரு என்னன்னு மட்டும் எனக்கு தெரிய வந்துச்சு, அடுத்த நிமிஷம் அவங்கள இந்த வீட்டை விட்டே கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரகுராம் வந்து பத்மாவை பார்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பத்மா சொல்றாங்க, என்னென்ன நீங்க என்னமோ என்னைய குறி வச்சு பேசுற மாதிரி இருக்கு, நான்லாம் அப்படிப்பட்ட ஆள் கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு ரகுராம் சொல்றாங்க, நான் நீனுன்னு சொல்லவே இல்லையே, பொதுவாக நான் எல்லாத்தையுமே தான் சொன்னேன், யாரா இருந்தாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ பத்மா வந்து மனசுல நினைக்கிறாங்க, எனக்கு என்னமோ அந்த பார்வதி மேலதான் சந்தேகமா இருக்கு, போச்சு நல்லா மாட்டிக்கிட்டா, இனிமேட்டு அவளுக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பத்மா வந்து மனசுல நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம ஜானகி இந்த மாதிரி விஷயத்துலலாம் சும்மா விட மாட்டாங்க, எப்படியாவது நம்ம பார்வதி வசுந்தரா இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வெளியில வந்து ஜானகி இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிறத ரகுராம் கிட்ட ப்ரூவ் பண்ணணும். அப்பதான் எபிசோட் வந்து வேற லெவல்ல போகும். பார்வதியை வீட்டை விட்டு அடிச்சு துரத்தணும். அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரமா இது நடந்தா நல்லா இருக்கும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.